டேய், என்னடா கலரிங் பண்ற? கான்ட்ராஸ்ட் ஏத்துறா. சார் வாங்க சார், வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
என்ன அர்ச்சனா மேடம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன சார், அப்புறம் நம்ம ஆடி மாசம் பேக்கேஜ் எப்படி இருந்துச்சு?
அட போங்க சார், நீங்க வேற.
சாருக்கு வெக்கத்தை பாடுறா. அப்புறம் சார், அடுத்து என்ன ஃபங்க்ஷன் வீட்ல சொல்லுங்க, சிறப்பா பண்ணிடுவோம்.
ம்.
எது அடுத்த ஃபங்க்ஷனா? மேடம் ஃபர்ஸ்ட் நீங்க என் கல்யாண ஆல்பத்தை கொடுங்க. என் பொண்டாட்டி சரியான இன்ஸ்டாகிராம் பைத்தியம், போட்டோஸ் எல்லாம் கிடைச்சாதான் வீட்டுக்கு வருவேன்னு ஒத்த காலில் நிக்கிறா. உங்களால என் குடும்பத்துல வேற ஏகப்பட்ட பிரச்சனை. முதல்ல போட்டோஸை கொடுங்க மேடம் ஃபர்ஸ்ட்.
என்ன சார் நீங்க, அவன் அவன் ஆறு மாசமா ஆல்பம் கேட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான், மூணு மாசத்துக்கே தயா தக்கான்னு குதிக்கிறீங்க.
என்னது ஆறு மாசமா? One year waiting time.
ஆ ஆ
இது ஒன் இயரா? உங்களை புக் பண்றப்ப என்ன சொன்னீங்க நீங்க?
என்ன சொன்னோம்?
Sir, உங்க ஆல்பம ஒரே வாரத்துல குடுத்துருவோம் சார்.
ச்சே, ஒரு வாரம் அதுக்குடா. சார் நீங்க ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு வெளியே வாங்க, ஆல்பம் உங்க கையில இருக்கும். சார், உங்களை விட எல்லா போட்டோலயும் உங்க ஒய்ஃப் கலர் கொஞ்சம் அதிகமா இருக்காங்க சார். சோ நான் உங்களையும் கலர் ஏத்தி உங்களை எடிட் பண்ணி அழகா காட்டணும்ல சார், அதான் இந்த டிலே ஆயிடுச்சு.
ஓகே.
முத்து, சாரோட ஆல்பம் எப்ப கிடைக்கும்?
சார், நீங்க போயிட்டு நெக்ஸ்ட் மந்த் வாங்க. உங்க கையில இருக்கும் டான்னு. ஆ.
நெக்ஸ்ட் மந்தா?
கண்டிப்பா.
கண்டிப்பா கிடைச்சிருமா நெக்ஸ்ட் மந்த்து?
ஆ.
ஆமா சார், ஷூர்.
ஷூர்? சரி, கண்டிப்பா கொடுத்துருங்க. Thank you.
போயிட்டு வாங்க. நன்றி சார்.
ஆல்பம் ரெடி ஆயிடுச்சா இல்லையா மேடம்?
உங்க போட்டோஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு இருக்கு சார். எடிட் பண்ணாமனா உடனே கூட அனுப்பிடலாம்.
ஆ இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். நீங்கள் எடிட் பண்ணியே கொடுங்க, கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்துருங்க.
ஹலோ.
என்னப்பா ஆல்பம் ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
சார், உங்க போட்டோ தான் சார் கலர் கரெக்ஷன் பண்ணின்னு இருக்கேன். நீங்க வைங்க, இப்பவே அனுப்பிச்சு விட்டுறேன்.
ஆ சீக்கிரம் முடிங்க மேடம். உங்கள் ஆஃபீஸ் வெளில தான் நின்றுட்டு இருக்கேன். ஆல்பம் ரெடியா வந்தால் வாங்கிக்கலாமா?
ஆஃபீஸ் வெளியவா சார்? நான் ஆஃபீஸ்ல இல்ல. உங்களோட ஆல்பம் பிரிண்ட் போட கொடுக்கறதுக்கு தான் சார் நான் லேப்க்கு வந்திருக்கேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, சாயங்காலம் எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன்.
மறக்காமல் கொடுத்துடணும். கல்யாண ஆல்பம் ரெடி ஆச்சா இல்லையாம்மா?
ஆல்பம் எடுத்துக்கிட்டு நான் உங்க வீட்டுக்கு தான் சார் வந்துட்டு இருக்கேன்.
கொடுக்குற ஐடியா இருக்கா இல்லையா?
சாயந்தரத்துக்குள்ள கிடைச்சிரும் சார், உங்களுக்கு ஆல்பம் கிடைச்சிரும் சார். ஆ டேய் டேய் டேய், இந்த போஸ்டர்ல இருக்கிற பொண்ணை நான் எங்கேயோ பாத்திருக்கேனேடா.
எங்க பார்த்த?
ஹேய், நம்ம சேகர் பொண்டாட்டிடா இவ.
இந்த கல்யாண ஆல்பம் கேட்டு டார்ச்சர் பண்ணியிருந்தானே.
ஆமாடா. என்னடா அவன் பொண்டாட்டிக்கு இன்னொரு கல்யாணமே ஆக போதா? போஸ்டர்லாம் வச்சிருக்காங்க. அவன் போன வாரம் எனக்கு ஏதோ ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருந்தான். நான் பாட்டுக்கு அதை எப்பவும் போல இக்னோர் பண்ணிட்டேன்டா.
ஏண்டா மனுஷங்களாடா நீங்களா? கல்யாண ஆல்பம் தரேன் தரேன்ட்டு கடைசி வரைக்கும் தராமலே போயிட்டீங்களாடா. இதனால என் பொண்டாட்டி என்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாடா. நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா. என் சாபம் உங்களை சும்மாவே விடாதடா, நாசமா போயிடுவீங்கடா.
பாவம், நம்ம ஆல்பம் கொடுக்காதனால அவன் வாழ்க்கையே போயிருச்சோ.
இந்த மாதிரி எத்தனை குடும்ப வாழ்க்கை அழிச்சிருப்ப நீ.
நான் எங்க அழிச்சேன்? ஆல்பம் தரத்துக்கு முன்ன பின்ன ஆகும், அது அவங்களுக்கு பொறுக்கல. சேகர் இப்ப என்ன நிலைமையில இருக்கானோ இல்ல?
ம்.
ம். தினேஷுக்கு ஆல்பம் கொடுத்தோமாடா?
அவன் ஃபைல் எங்க இருக்குதுன்னே தெரியல எனக்கு.
ஓ,
Album photo album photo album photo photo album.
ஏண்டா ஆடி மாசத்துல போட்டோகிராஃபில சம்பாதிச்சு தரேன்னு சொன்ன, இதானாடா அது?
இதேதான்.
டேய், நான் எவ்வளவு அழகா விஸ்காம்ங்கிற ஒரு டிகிரியை படிச்சிருக்கேன். நான் இப்படி பீச்ல வந்து போட்டோ ஷூட் எடுத்துன்னு இருந்தா நாலு பேர் என்ன நினைப்பாங்க?
அர்ச்சனா, இன்ஜினியரிங்லாம் படிச்சுட்டு கச்ச வேலைக்கு போல, அந்த மாதிரி தான் இதுவும். Think positive.
ஆமா, அதுவும் கரெக்ட் தான். நான் என் சொந்த கால்ல நிக்கிறேன், நான் எதுக்கு பயப்படணும்? சரி, இந்த டீ காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் கூவி கூவி வித்துருவாங்க. நம்ம எப்படிடா போட்டோகிராஃபி எக்ஸ்பிளைன் பண்ணி கஸ்டமரை பிடிக்கிறது? என்ன பண்ற
வாங்க அம்மா வாங்க. மூணு போட்டோ நூத்தம்பது ரூபா சார், ஆறு போட்டோ இருநூறு ரூபாய் சார். கப்பிள்ஸ் போட்டோ ஷூட் பண்றோம் சார், ஏன் ஃப்ரெண்ட்ஸ் போட்டோ ஷூட் பண்றோம் சார், ஏன் லவ் பிரேக்கப் ஆனாலும் போட்டோ ஷூட் பண்றோம் சார். வாங்க சார் வாங்க, எடுக்கிறது எங்க மேடம் தான் சார். வாங்க சார் வாங்க, அம்மா நீங்களும் வாங்கம்மா. அம்மா
லூசு? இது என்ன டீ காஃபி வியாபாரமா? போட்டோகிராஃபி அதுக்கு ஒரு ஸ்கில் வேணும்.